நன்றி தோழர்களே. தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா எங்களுக்கு வந்து பேராசிரியர் வெற்றிச்செல்வன் ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு பேராசிரியர் மாதிரி ரொம்ப விரிவாக இந்த நாவலை பற்றி மிக சிறப்பாக ஒரு உரையை கொண்டு வந்தாங்க. ஏன்னா இது வந்த பின்னாடி நூலாக வெளியே வர்றதுக்கு முன்னாடியே இது வந்து நான் வாசித்தேன். ரொம்ப முக்கியமான சமகாலத்தில் விவாதிக்கப்படக்கூடிய பேசக்கூடிய ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு நாவலாக பார்க்குறேன். ஏன்னா தொடர்ந்து சிறுகதைகள் அண்மை காலமாக வரக்கூடிய சமகாலத்தில் கண்டெம்பரரியாக வரக்கூடிய நாவல், சிறுகதைகள், கவிதைகள் குறித்து தொடர்ச்சியாக வாசிச்சுட்டு இருக்கறனால இது எவ்வளோ முக்கியமானது. குறிப்பாக ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ் சூழலிருந்து அயல், குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர் அந்த தமிழ் இலக்கிய வரலாற்றில் இது இன்னும் கொஞ்சம் கூடுதலான, அங்கே இப்போ தான் வந்து போஸ்ட் மாடர்னிசம் சார்ந்த நான் லினியர் சார்ந்த ரைட்டிங் பேசப்படக்கூடிய ஒரு சூழலை வந்து தோழர் பாலமுருகன் அவர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த நாவல் வந்து ஒரு 3 பகுப்பாக பிரித்து இந்த நாவலை வந்து எழுதியிருக்கிறாங்க. ஒன்று முன்பணி அப்படிங்கிற ஒரு பகுதி, அப்புறம் பின்பணி அப்படிங்கிற பகுதி, அப்புறம் முதுவேனில் அப்படிங்கிற பகுதியாக பிரித்து எழுதப்பட்டிருக்கு. இந்த நாவலில் யார் தலேஜு அப்படிங்கிற ஒரு குறியீட்டு தன்மை இருக்குது. யாரை வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை, அப்படியான ஒரு குறியீட்டு தன்மையோட தான் தோழர் பாலமுருகன் எழுதியிருக்கிறாங்க. ஒன்று ஹமாரியாவா, காமினியா, அம்மாவா, அப்புறம் கலையரசியா. இப்போ இதுக்குள்ள எல்லாமே என்னன்னா ஒரு அகம் சார்ந்த பெண்ணுடைய வாழ்வு பேசப்படுது. இதில் எனக்கு ரொம்ப பிடித்தது வந்து தோழர் இவங்க அம்பிகா அவங்க எழுதியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது அவங்களுடைய அந்த நூல் பற்றியான அந்த அவதானிப்பு. அவங்க வந்து எனக்கு வந்து கமாரியாவை பற்றி பேசியிருந்தாங்க, ஒரு கருணையான ஒரு கதாபாத்திரம். எனக்கு இதில் வந்து காமினியோட அந்த கதாபாத்திரம் ஒரு வேற ஒரு தளத்துக்கு ஒரு தத்துவார்த்தமான ஒரு பார்வையை வந்து பேசுவதாக நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாவலுடைய கடைசி 30 பக்கங்கள் ரொம்ப பிரம்மாண்டமான பகுதி. கடைசி அந்த பகுதி வந்து அந்த காமினி வந்து ரொம்ப தைரியமாக துணிச்சலாக ஒரு ஒரு அது அது இடையில பாலியல் தொழிலாளி சார்ந்த ஒரு விஷயமாகவும், அதை கடந்து ஒரு இடத்துல வந்து மசாஜ் செய்யப்படக்கூடிய ஆண்களுடைய அந்த இடத்துல அந்த வேலை செய்கிற போது ஆண்களை பற்றி அவர் குறிப்பிட்டு பேசுகிற இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். ரொம்ப துணிச்சலாக இதை படைப்புக்குள்ள குறிப்பாக மலேசியா எழுத்துலகத்தில் அதை எழுதுறது வந்து பெரிய விஷயம். இங்கே எழுதுறது நமக்கு தெரியும். இன்னைக்கு வந்து நம்ம ஊர்களில் வந்து எல்லாத்தையும் கட்டோடைச்சு பேசுகிறோம், எல்லாமே வந்துருச்சு, அவ்வளவு வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசுகிறோம். ஆனால் அந்த சூழல்ல அங்கே பேசுறது வந்து ஒரு இடத்துல இந்த அந்த அந்த கதாபாத்திரம் சரவணன் வந்து வேற வேற மாதிரி பேசிக்கிட்டே வரக்கூடிய ஒரு அகம் சார்ந்த சிக்கலை வந்து அந்த நாவலுக்குள்ள போகுது. ஒரு இடத்துல வந்து காமினி வந்து எவ்வளவு முக்கியமானவள், எனக்கு எவ்வளவு முக்கியமானவள் அப்படின்னு பேசுற ஒரு இடம், அவளை கொன்றலான்னு ஒரு இடம், அவள் மேல எனக்கு காதல் வரலன்னு ஒரு இடம், ஆனா அவ கூடவே இருக்கிறான்ற ஒரு இடம். இந்த அந்த அந்த முக்கியமான கதாபாத்திரத்துடைய அக உலகம் வந்து எப்படி வந்து தடுமாறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நாவல் முழுக்க பேசுறார். அப்ப இந்த கதாபாத்திரம் எப்படியான அந்த இது சரவணனுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படிங்கிறதே ஒரு உளவியல் பார்வையில பார்க்கக்கூடிய விஷயம். இந்த இடத்துல எனக்கு இந்த கதாபாத்திரங்கள்ல காமினியோட அந்த கதாபாத்திரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்த்தேன். அவங்க பேசுற இடங்கள்லாம் அவ்வளவு துணிச்சலாக, நான் வந்து உன்னை நிர்வாணமா வந்து நான் பார்க்க விரும்பலை, அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க. அது உண்மையாகவே இன்னைக்கு தமிழ் இந்த சார்ந்த சூழல்ல அப்படியான எழுதுகிற போது அந்த கதாபாத்திரத்துடைய கணதி என்னங்கிறத இந்த காமினிங்கிற கதாபாத்திரம் வந்து வெளிப்படுத்துது. ரெண்டாவது என்னன்னா அந்த பெருந்தொற்று காலம் பற்றியான படைப்புகளில் வர்றது முக்கியமான விஷயம். அண்மையில் வந்து இந்த ஒரு படம் வந்தது இந்தியில, ஹோம் பவுண்டுன்னு ஒரு படம். இப்போ அண்மையில் எல்லாருமே அந்த படத்தை பார்த்து விவாதிச்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு படம் தமிழில் வந்தது. இந்த சிக்கலை ஒரு படைப்புக்குள்ள கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வர்றாருன்னா குற்ற உணர்ச்சியாக கொண்டு வர்றார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. என்னன்னா ரெண்டு கதாபாத்திரங்கள ஒரு குற்ற உணர்ச்சி வருது. ஒன்று அம்மா மீதான ஒரு குற்ற உணர்ச்சி, காப்பாற்ற முடியலையே, கூட இல்லையே அப்படிங்கிற அழுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு குற்ற உணர்ச்சி. இடையில பேசிக்கிட்டே போறாங்க. அது இதுல இன்னொரு இந்த நாவலுடைய கட்டமைப்புனா ஒரே நேர்கோட்டு தன்மையில இந்த கதை இல்லை, இந்த நாவல் எழுதப்படலை. நம்ம இப்படி தமிழ் சினிமாவில் ஆந்தாலஜி திரைப்படம்னு சொல்றோம், ஒரு கதை வரும், அடுத்தடுத்து போகும். ஆனா இதுல அந்த கதாபாத்திரங்களுக்குள்ளேயே வெவ்வேறு தலையில தாவி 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 பேசிக்கிட்டே போகக்கூடிய ஒரு உத்தி முறையை ரொம்ப தெளிவாக கையாண்டிருக்கிறார். அப்ப அம்மாவை வந்து பேசிக்கிட்டே போற விஷயம், அம்மாவுடைய நினைவுகளை பேசிக்கிட்டே அந்த இடத்துல நான் எப்படி தவறுனேன், அந்த கூட அவங்க பார்த்துக்கிட்ட அந்த அக்காவை பத்தி பேசுற விஷயம், அப்பாவுடைய சூழல், இது வந்து ஒரே நேர்கோடா இல்லாம நான் லீனியராக அப்படியே தாவி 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 பேசிக்கிட்டே போறது. அப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த சரவணனுடைய கதாபாத்திரம் தன்னை குற்ற உணர்ச்சியாக பார்க்குற விஷயம். ரெண்டாவது கலையரசியோட கதாபாத்திரம். இந்த கலையரசியோட கதாபாத்திரம் தான் கடைசி ஐயா வாசிச்சாங்க, டேய் என்னை விட்டுட்டு போயிட்டேடா, கைவிட்டுட்டேடா, ஒரு முறை என்னை வந்து நீ திரும்பி பார்த்துருந்தேன்னா உன் கூட வந்திருப்பேனாடா அப்படிங்கிற ஒரு மனநிலை அந்த பெண் பேசுகிற இடம். அப்போ முதல் காதலை, பள்ளிக்கூடத்தில் வந்த ஒரு காதலை அதை ரொம்ப விரிவாக எழுதியிருக்கிறாங்க அவருடைய. அப்போதான் அந்த கவிதைகள் பயன்படுத்தப்படுது நிறைய இடங்கள்ல. ஏன்னா ஒரு இடத்துல அவர் சொல்லியிருக்கிறாரு முன்னுரையில் வந்து ஒரு எழுத்தாளர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்லாம் இங்கே போட்டிருக்கிறாங்க. சமீபத்தில் சோ தர்மன் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நேர்காணலில், ஏறு இதெல்லாம் வந்திருந்தது. ஆனால் அந்த நேர்காணல் நிறைய விமர்சனத்துக்கும் உள்ளாச்சு அண்மையில். அந்த நேர்காணலில் ஒரு 3 பேராக அவர் சொல்லியிருந்தார். ரொம்ப வியப்பாக இருந்தது. நாங்கள் எழுதுகிற காலகட்டத்தில் அந்த கரிசல் வட்டாரத்தில் ஒரு 3 பேர்கள் வந்து குறிப்பிடத்தக்கவங்கள். இந்த நான் அந்த கவிதைக்குள்ளே வந்ததுனால சொன்னேன். இந்த நாவலில் சில விஷயங்கள் வந்து அந்த கவிதைகள் கொண்டு வந்ததில் சின்ன சின்ன முரண்கள் இருந்தது. அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் ஒரு கவிதையை ஒரு படைப்பை எழுதி ஒரு எழுத்தாளர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு மூத்த படைப்பாளி அப்படின்னு ஒரு நம்பி, உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையில் என்னுடைய எழுத்துக்கள் பற்றியான ஒரு பார்வையில். அப்போ அவர் சொல்கிறாரு, கீரா கிட்ட போய் கொடுக்குறப்ப அவ்வளவு நேர்த்தியாக எங்களை வந்து வழி நடத்தினார் ஒருத்தர், கீரா கி ராஜநாராயணன். இன்னொருத்தர் தீகா சிவசங்கரன், நம்முடைய கவிஞர் கல்யாணிஜியோட அப்பா. அடுத்து சுந்தர ராமசாமியை வந்து அவர் சொல்லியிருந்தார், நாங்கள் எழுதுகிற காலகட்டத்தில், நாங்கள் படைப்பு கவிதையாகவோ சிறுகதையாகவோ நாவலாகவோ எழுதுகிற காலகட்டத்தில் எங்கள் நாவல் எங்கள் கதைகள் வந்து அந்த வட்டார மொழியில் வந்திருக்கா, இல்லை இப்படி தான் அந்த கதையை சொல்லணுமா, கதாபாத்திரங்களை கொண்டு வரணுமா அப்படிங்கிறதுக்கு இந்த எழுத்தாளர்கள் வந்து எங்களுக்கு நிறைய வழி நடத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு சமகாலத்தில் நாங்கள் ஒரு படைப்பை எழுதி கொடுத்தா ஒரு மூத்த படைப்பாளி எழுத்தாளர்கள் இதை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து ரொம்ப முக்கியமானது. எனக்கு இந்த கவிதைக்குள்ள வந்து ஐயா சொன்னாங்க, கவிதை இந்த இடத்துக்குள்ள அந்த கலையரசி பற்றி பேசக்கூடிய இடங்கள், அதில் வைரமுத்து வந்து நிறைய காதல் கவிதைகள் வந்து, ஆனால் கதை ஓட்டத்துக்கு அது பெரிய விஷயமா இல்லை. ஆனால் ஒரு வாசகராக வருகிற போது அந்த அந்த படைப்புக்குள்ள வரும்போது இந்த இடம் வந்து அவ்வளவான விஷயங்களை எடுத்துட்டு போகணுமா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இதுக்குள்ள முக்கியமான விஷயம். ஆனால் இருந்தாலும் ஒரு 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 எளிய வாசகன் ஒரு நாவலை வாசிக்கிறப்ப அந்த கலையரசி மேல வரக்கூடிய ஒரு ஈர்ப்பை சரவணன் எந்த அளவுக்கு காதலிச்சான் அப்படிங்கிறதுக்கு நீங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லும் போது அதை கொண்டு போகலாம். ஏன்னா திரும்பி பின்பக்கத்துல கலையரசியை பத்தி அவர் அவ்வளோ அழகா நேர்த்தியா கொண்டு போறார். அதுவும் இன்னொன்று என்னன்னா, அவர் தேடுகிற போது ஒவ்வொரு இடமும் போய் தேடுறாரு. அந்த தேடுகிற ஒவ்வொரு இடமும் அடுத்த கட்டத்தை தாண்டி தாண்டி எல்லாத்தையும் பேசுறார். நான் கலையரசியை வந்து அவர் நிறைய எழுதியிருக்கிறார். அவரே போடும்போது அந்த வரிகள் அவ்வளவு தத்துவார்த்தமா ரொம்ப அழகியலா இருக்கு. நிறைய இடங்களை சொல்லிக்கிட்டே போறாரு. உன்னை பார்த்தாவே போதுங்கிறாரு. நான் உன்னை பார்த்துட்டு நான் போயிடுறேன், உன் வாழ்க்கை வந்து அது ரொம்ப அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம். நான் கடைசி தேடி போறேன், நான் ஒரு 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 இடத்துல நான் தவறிட்டேன், திரும்பி போய் பிரியிற இடத்துல திரும்பி பார்த்து பேசியிருந்தேன்னா அவங்க அந்த கலையரசி வந்து எனக்கு கிடைச்சிருப்பாங்க. கடைசியா போறப்ப அவருடைய வாழ்க்கையை கேட்கும் போது சுக்குநூறா உடஞ்சு போறாப்புல சரவணன். ஒரு இடத்துல திருமணம் பண்றாங்க, அவன் குடிகாரா இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொருத்தரை அவங்க வந்து நம்பி போறாங்க. அங்கேயும் வந்து அவங்க வந்து ரொம்ப கொடுமையாக சித்தரிக்கப்படுறாங்க. தாண்டி தாண்டி இந்த ஒவ்வொரு இடத்த கேட்கும் போது அவருக்கு ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி வருது. ரெண்டு கதாபாத்திரங்கள் சரவணனுக்கு குற்ற உணர்ச்சியா வருது. ஒண்ணு அம்மாவை இழந்துட்டோமே, கூட இருந்திருக்கலாமே, இந்த பெருந்தொற்றுங்கிறது எவ்வளவு கொடூரமான ஒரு காலமா இருந்தது அப்படின்னு. ரெண்டாவது வந்து கலையரசி பற்றியான அந்த அந்த வரிகளை ஐயா வாட்சி காமிச்சார். இந்த கடைசி அந்த அவ சொல்றது விட்டுட்டேடா அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப அவர் என்ன பண்றாரு, இன்னொரு விஷயம், இந்த ரெண்டு குற்ற உணர்ச்சியை தாண்டி உளவியல் ரீதியா இதுக்குள்ள அக உலகத்தை பேசுறப்ப ஒரு புதிய பார்வை இதுக்குள்ள வருது. எல்லாருமே அந்த ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி சுவருக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு உருவம் வர்ற மாதிரி அது திரும்பி பேசுகிற மாதிரி, திரும்பி வெளியில் போயிடுற மாதிரி. அப்புறம் இன்னொன்று இதுக்குள்ளே நம்ம விடுபட்ட ஒரு விஷயம் என்னன்னா, மதங்கள் பற்றி அவர் பார்க்குற ஒரு பார்வை இதுக்குள்ளே இருக்குது. ரொம்ப வியப்பாக இருக்கார். அவர் சொல்லும்போது என்னன்னா, ஒருவேளை மலேசியாவுடைய அந்த சூழல்ல இந்த மதம் எப்படி பார்க்கப்படுதா அப்படிங்கிறது. ஒரு இடத்துல கிறிஸ்தவத்துக்கு மாறிடுறாங்க. அந்த மாறுறது வந்து அது நுட்பமான ஒரு பார்வை இந்த இடத்துல இந்த நாவலில். அப்போ அவங்க கேட்குறாங்க, உன்னுடைய பிள்ளையாரு முருகனை விட்டுவிட்டு நீ எப்படி வந்து கிறிஸ்தவத்துக்கு போன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதுக்குள்ளே வருது. ஆனால் அந்த கிறிஸ்தவத்தை தாண்டி பெருந்தொற்று காலத்தில் இஸ்லாமிய அந்த மசூதிகளில் இருக்கக்கூடிய அந்த உதவிகளை பேசுறாரு அந்த படைப்புக்குள்ள. இன்னொரு இடத்துல என்னன்னா கடைசியில மாரியம்மனுக்கு வர்றாரு. இந்த மலேசியா சார்ந்த அந்த சூழல்ல, சமூக சூழல்ல மதங்கள் பற்றியான ஊடாட்டம் என்னவா இருக்குங்கிறது இந்த நாவலுக்குள்ள பதிவு செய்யப்படுது. இது வந்து ஒரு புதுசாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு பார்வை. இதெல்லாம் ஏற்கனவே இருந்த மலேசியா இலக்கியங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறதுனா ஆச்சரியமான விஷயம். அப்ப அந்த கிறிஸ்தவம் பற்றியான அந்த பார்வை, அந்த மதம் மாற்றம் சார்ந்த ஒரு பார்வை இதுக்குள்ள வந்து ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்குறோம். அடுத்து என்னன்னா, நான் அதை குறித்து வச்சிருந்தேன் ஐயா அந்த சரக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னதை, அது எப்படி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாங்கிற ஒரு விஷயம், எப்படி அதை வழக்கில் வந்தது, பெண்களை வந்து அப்படி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்ன்றது முக்கியமான ஒரு பார்வையாக நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நாவலில் பொருளாதாரம், மலேசிய பொருளாதாரம், அந்த சமூக சூழலில் இருந்தக்கூடிய பொருளாதாரம், அதை இவங்க அம்பிகா தொடர்ந்து அதை சுட்டி காமிச்சிருந்தாங்க அந்த தொடக்கத்தில். பொருளாதாரம் சார்ந்த ஒரு சூழலும் இந்த நாவலில் பேசப்படுது. நம்ம என்னன்னா பெரும்பாலும் இங்கே இருக்கிறவங்க மலேசியா பார்த்தோம்னா நிறைய வேற ஒரு சூழல் தான் எதிர்பார்ப்போம், வெளிநாடுன்னு பார்ப்போம். அப்போ அந்த மக்களுடைய சூழல் வாழ்வியலையும் பேசுறார். எப்படியான சூழல்ல சீனால இருந்து, நேபாளத்துல இருந்து, அப்புறம் மலைய மக்கள், இங்கிருந்து புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டில இருந்து போன மக்கள், இவங்க எப்படிலாம் குடியிருக்கிறாங்கன்னு பேசுகிற ஒரு இடம். அது வந்து முக்கியமான ஒரு பார்வையாக இதில் வந்து நம்ம விடுபட்ட விஷயமாக இதில் பார்க்குறோம். அந்த பெருந்தொற்று காலத்தை பற்றி பெரும்பாலும் எல்லா ஊர்களையும் எல்லா நாடுகளையும் நடந்தது. அப்போ இந்த பதிவு வந்து இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக நம்ம பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப வாசிக்க வேண்டிய குறிப்பிடத்தக்க ஒரு நாவல். இதில் நிறைய வரிகள் இருக்குது, அங்கங்கே வந்து நான் வந்து குறித்து வச்சிருக்கிறேன். அதை ஒரு கட்டுரையாக நிச்சயமாக நான் அதை எழுதி கொடுக்குறேன் இந்த நாவலில். அதுவும் அந்த அந்த கடைசி 30 பக்கங்களில் அந்த காமினி பேசுகிற இடங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ரொம்ப போல்டாக துணிச்சலாக அந்த வரிகள் அவர் எழுதுகிற போது அவ்வளோ முக்கியமான வரிகள். அதை பெண்ணிய நோக்கில் நம்ம அதை பார்க்கலாம். பெண்ணியம் சார்ந்த ஒரு பெமினிச நோக்கில் அந்த கதாபாத்திரங்களை எடுத்து பேசுகிற போது காமினியோட துணிச்சல் வந்து ரொம்ப அவ்வாறு தத்துவார்த்தமாக அதில் ஒரு இடத்துல சொல்லுவார், அவ வந்து விழுந்து இறந்து போய் கிடப்பா ரத்தமா, அப்படி அப்படி விழுந்து இறந்து போய் கிடக்கிறப்ப, இவ்வளவு நாளாக எனக்கு ஆறுதலாக இருந்த, என்னை காப்பாற்றிய ஒரு பாத்திரம் அவங்க, ஒரு கதாபாத்திரம். ஆனால் அவங்க யாரு, என்ன, எங்கிருந்து வந்தாங்க, எப்படி, எதுவுமே தெரியல. ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் தனிமையில் இருக்கும்போது, நான் தற்கொலை சார்ந்த மனநிலைக்கு போகும்போது அவள் என்னை பல இடங்களை காப்பாற்றி விட்டுருக்கான். இந்த மாதிரியான ஒரு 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 கதாபாத்திரத்தை ரொம்ப நேரத்து, இது எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கும் கட்டாயமாக. எத்தனையோ பெண்களை வந்து வாழ்க்கையில நம்ம வந்து கடந்து வர்றோம், நிறைய பெண்களை கடந்து வர்றோம். ஆனால் அந்த பெண்களை பேசுகிறோம்ல, பதிவு பண்ணுறோம்ல, அது படைப்புல ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதை தான் இவர் வந்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த கருணை சார்ந்த மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த இவங்களுடைய கதாபாத்திரம் ஹமாரி, அதில் தான் தொடங்குறாங்க. வேலைக்கு வந்த ஒரு பெண் கருணையோட. இதில் நான் எப்படி இன்னொன்று புரிஞ்சுக்கிறேன்னா, தனிமையில் இருக்கிறவங்க, யாரு கூடயும் பேசாமல் இருக்கிறவங்க, வாழ்க்கையை தொலைச்சவங்க, தற்கொலையான மனநிலைக்கு வர்றவங்க எல்லாருக்கும் ஆறுதலாக பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு பெண், அதுவும் ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பலம். அப்போ அப்படியான பெண்களை இந்த நாவலில் பல இடங்கள்ல அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லுகிற போது அதுவும் அந்த அவர் எழுதக்கூடிய அந்த வரிகள் ரொம்ப முக்கியமான வரிகள். அந்த வரிகள் எல்லாமே நான் குறித்து வச்சிருக்கிறேன். அவ்வளவு நல்ல வரிகள். நமக்கு அது வந்து ஒரு பாடமாகவும் உறவுகள் பற்றியான ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுவதாகவும் இந்த நாவலில் வந்து நான் பார்க்குறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.